அந்த விவசாய பெருமக்களே, மூரார்பாளையத்தில் உள்ள எங்களுடைய ஃப்ளாஷ் ஃப்ரெஷ் ஃபார்ம் கரும்பு விதைப்பண்ணையிலேருந்து ஒரு விவசாயிக்கு கரும்பு பயிர் கொடுத்துருந்தோம். ரகம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தாறு ஜீரோ முப்பத்தி ரெண்டு டிஷ்யூ கல்ச்சருடைய இரண்டாம் தலைமுறை breeder சீடு கரும்பு பயிர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு, எத்தனை தூர் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இன்னும் வந்து தாய் பயிர் உடைக்கலை. நான் இந்த விவசாயிக்கு தாய் பயிர் உடைங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை பயிர் வெடிச்சு உடைச்சா வந்து புசுக்குன்னு போயிடும், எனக்கு நான் உடைக்கலை அப்படின்னாரு. உடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இது ஐம்பது நாள் பயிர். ஐம்பது நாள் பயிரில் கிட்டத்தட்ட பத்து தூர் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒதுக்கலை. நாலடி பாரு, ஒன்றரைக்கு ஒன்று பயிர் இடைவேளை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கால் மட்டும் பயிர் உடைச்சிருக்கு, தாய் பயிர். மீதி எதுலேயும் வந்து தாய் பயிர் உடைக்கலை. சராசரியாக எல்லா பயிர்லேயுமே பார்த்திங்கன்னா நல்லா தூர் வெடிச்சிருக்கு. கரும்பை பொறுத்த வரைக்கும் டிஷ்யூ கல்ச்சர் பயிர் முதல் தலைமுறை இல்லை இரண்டாம் தலைமுறை ப்ரீடர் இந்த மாதிரி ரகத்தில் இருந்து கரும்பை வாங்கி வைங்க, பயிராக வைங்க. எண்பது டன்னுக்கு மேலே நீங்கள் நிச்சயமாக கரும்பு வெட்டலாம். நன்றி, வணக்கம்.